ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் பொறுப்பை உன்னுடைய குரு பகவான் நான் ஏற்றுக்கொண்டேன் அல்லவா? இனி நடக்கப் போகும் விஷயங்களை நான் புட்டு புட்டு வைக்கிறேன், நீ கேட்கிறாயா? இன்னும் 2 நாட்களில் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் பயணிக்கப் போகிறது. நடந்து முடிந்ததை நினைத்து கவலை கொண்டு கலக்கமடையாதே. நீ வருத்தம் அடையவும் வேண்டாம். இனி எல்லாமே உனக்கானதாக நன்றாக நடக்கப் போகிறது. இந்த நிமிடமாவது இன்றாவது நான் வேண்டிய நல்லது நடந்து விடாதா என்று ஏங்கி தவிக்கும் உன்னை ஒருபொழுதும் ஏமாற்ற மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பாளியாக மாறிவிட்டேன் என் செல்லமே. இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். நீ என் இருப்பிடத்திற்கு வந்துதான் உன்னுடைய கஷ்டத்தை சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. நீ மனதிற்குள் ஒரே ஒரு முறை அப்பா குரு பகவானே என்று நினைத்தால் போதும். உன் வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கும் தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்து நானே உனக்கு ஒளியேற்றுவேன் என் செல்லமே. என் மீது நம்பிக்கை கொண்டு கலங்காமல் இரு. உன் கவலை என்னவென்று எனக்கு தெரியும். உன் குடும்பத்தில் நானே குழந்தையாக வந்து நிற்பேன். உன் குழந்தைகளுக்கு நீ எதிர்பார்த்த வளமான வாழ்க்கையையும் நான் அமைத்துக் கொடுக்கிறேன். இப்பொழுது எதற்கெடுத்தாலும் பிரச்சனையாகவும் சண்டையாகவும் வீண் விவாதங்கள் இருந்து கொண்டிருக்கும் உன் குடும்பத்திற்குள் விரிசலை நான் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்துகிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கான பலனை நீ விரைவில் பெறப்போகிறாய். என் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் சத்திய வாக்கு என் தங்கமே. விரைவில் நீ அதை உணர்வாய். வாழ்க்கையில் சில உறவுகள் தேவைக்காக மட்டும் உன்னிடம் பழகினால் அது அன்பு கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொள். எல்லா உறவுகளிடமும் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். எல்லோரிடமும் நீ காட்டும் அன்பு அளவாக இருக்கட்டும். அளவுக்கு மீறி அன்பு வைத்து அவர்கள் ஏதாவது செய்து விட்டார்கள் என்று கலக்கமடையாதே. யார் ரூபத்திலாவது உனக்கு துணையாக இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை என்னிடம் சொன்னால் அதை நான் தீர்த்து வைக்க தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. நீ என் கோவிலுக்கு வந்துதான் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அழ வேண்டும் என்று நான் எதிர்பார்க்க மாட்டேன். நீ உன் மனதில் என்னை ஒரு நொடி நினைத்தால் போதும், அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து விடுவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு நீ கவலைப்படாமல் இரு. உன் கவலை என்னவென்று அறிந்த நான் அத்தனையையும் சரி செய்ய நான் பொறுப்பு ஏற்றுக்கொண்டேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கவசமாகத்தான் உன்னுடைய குரு பகவான் நான் இருக்கப் போகின்றேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பலனாக நீ மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பொக்கிஷத்தையும் பெறப்போகிறாய். இது உன்னுடைய அப்பன் குரு பகவானின் சத்திய வாக்கு. உன்னுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது என் செல்லமே. ஒரு நல்ல உறவு கிடைப்பது என்பது மிகவும் கடினம்தான். உனக்கு ஒரு நல்ல உறவாக உன்னுடைய அப்பன் நான் எப்பொழுதும் இருப்பேன். கூடிய விரைவில் உன் வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கப் போகிறது. உன்னுடைய பல நாள் கனவு நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல வேலையும் நீ விரும்பக்கூடிய அந்த மாலையும் உனக்கே அமைத்து தருகிறேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்து கொண்டிருக்கும் எனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வருகின்றது என்று நீ என்னிடம் கவலைப்பட்டாய்தானே? இதோ நீ செய்த நன்மைகளும் பலனை கொடுக்கப் போகின்றது என் செல்லமே. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் பதிலளிப்பேன். எதிர்பாராத வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து ஆசிர்வதிப்பேன். உன் வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்களும் தடைகளும் எல்லாமே விலகுவதற்கான நேரம் வந்துவிட்டது. யார் உன்னை வேண்டாம் என்று விட்டுச் சென்றாலும் உன்னுடைய குரு பகவான் நான் உன்னுடனே இருப்பேன் என் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைத்து ராஜயோகமாக வாழும்படி நான் செய்வேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும். உன்னுடைய குரு பகவான் நானே உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் வருந்தாதே. யாரும் இல்லை என்று நினைக்காதே. யாருடைய சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளையும் என்னுடைய அருளால் சரி செய்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய எல்லா கவலைகளும் முடிவுக்கு வரப்போகிறது. யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன். பொய்யாக வாக்குறுதி கொடுக்கும் மனிதர்களைப் போல நான் தவறு செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளுக்கும் பக்தர்களுக்கும் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டால் எப்பாடுபட்டாவது நான் அதை நிறைவேற்றியே தீர்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். அதை என் பொறுப்பில் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய கவலைகளை அறிந்த நான் உனக்கானது அத்தனையையும் சரி செய்வேன். உன்னுடைய மன வேதனைகளை எல்லாம் அகற்றி நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்காமல் உனக்கு சந்தோஷத்தை தரும்படி நல்ல நிகழ்வுகளை நடத்தி காட்டுவேன். என்றும் என்றென்றும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. உன் மன வலியை போக்கி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சியை பொங்க வைக்கப் போகிறேன். உன் கவலைகள் அனைத்தையும் இந்த நொடியே என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இப்பொழுது முதல் நான் கொடுக்கும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு என் தங்கமே. எல்லாம் உன் மனம் போல உனக்கு நல்லதாகவே நடக்கும். எதற்காக காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? இனி எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் வாழும்படி நான் செய்து காட்டப் போகிறேன். எல்லா விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் நல்லதாகவே நடக்கும். சந்தோஷமாக இரு தங்கமே. என்னை தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம். நீ இருக்கும் எல்லா இடங்களிலும் உன்னுடைய குரு பகவான் உன்னை சுற்றிதான் வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது. நீ எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கு பின்னால் நான் இருந்து துரோகம் செய்தவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை நான் கொடுக்கிறேன். உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கும்படி பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் செல்லமே. நான் இல்லாத இடம் இங்கு எதுவுமே இல்லை.
உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் எப்பொழுதும் நானே உன்னுடன் இருப்பேன். நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வரும்படி ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். உன்னை அழ வைக்கவும் கீழே விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு உன்னுடைய குரு பகவான் நான் இருக்கிறேன். இதுவரை நடந்தது எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனி உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ என்னை பார்க்க வேண்டும் என்று என்னை தேடி வந்தால் உனக்கானது தானாகவே உன்னை வந்து தேடி வந்து சேரும் என் செல்லமே. இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து, உன்னுடைய நிலைமையை நினைத்து பார்த்து இனிமேல் உன் வாழ்க்கை இப்படிதான் நடந்து விடுமோ என்று கவலைப்படாதே. உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்திற்கும் நல் வாழ்க்கையை காட்டி நல் வழியை நானே அமைத்து கொடுத்து சந்தோஷமும் நிறைந்ததாக மாற்றி அமைப்பேன். எல்லாவற்றையும் செய்வதற்காகத்தானே உன்னுடைய குரு பகவான் நான் இருக்கிறேன். நீ கேட்டதையெல்லாம் நான் செய்வதற்கு தாமதம் ஆனாலும் கூட நல்ல விதமாகத்தான் செய்து கொடுப்பேன் என் செல்லமே. எல்லாம் உன் மனதிற்கு நிறைவாகத்தான் நடக்கும். நான் உனக்கு கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ எதிர்பார்க்காத அளவில் இன்னும் 2 நாட்களில் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்படுகிறாயோ அதற்கான தீர்வை நானே அமைத்துக் கொடுக்கிறேன் என் செல்லமே.
நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே.
யாருமின்றி தனியாக தவிக்கிறோம் என்று மட்டும் நினைத்து விடாதே. யாரும் இல்லாதவர்களுக்கு துணையாகத்தான் இந்த குரு பகவான் நான் வந்து நிற்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் வளமானதாகவும் செல்வ செழிப்பாகவும் மாறும். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.